கை பட்டி வந்து உங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். ஃபுல் கை ஷர்ட்டுடைய கை, இந்த கையோட ப்ளே பட்டி, சரிங்களா? இதை வந்து தைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இதை எடுத்து இந்த சைடு ஓரம் அடிச்சுக்கணும். ஓரத்தை இப்படி மடக்கி இப்படி வைக்கணும். மடக்கி வச்சு அப்படியே இந்த எண்டு வரைக்கும் வரும். எண்டு வரைக்கும் இப்படி வந்து நிறுத்திடுறோம். சரியா? நிறுத்திட்டுங்களா? அடுத்தது இந்த பீஸ் இருக்கு இல்லைங்க, இது முதல்ல இந்த இடத்துல இது இந்த அளவுக்கு வெட்டிக்கணும். இப்படி வெட்டிக்கணும். அதை இந்த இடத்துல வைக்கணும். இப்படி வச்சு அப்படியே குதிரை எடை அப்படியே பிடிக்கணும். பிடிச்சி இப்படி தைக்கணும். அப்புறம் இந்த கையை இப்படி வச்சுக்கணும். இந்த கையை இப்படி வரும்போது இந்த கையை இப்படி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதை அதே மாதிரி இப்படி குதிரை எடை வைக்கணும். இதை நேராக இப்படி தைக்கிறோம். இந்த இடத்துல நிறுத்துறோம். இதை திருப்பி இந்த இடத்துல இதை வந்து இப்படி மடக்கணும். மடக்கி இங்கே ஊசி அடையாட்ட ஆரம்பித்து அப்படியே மடக்கி இப்படி வந்துடணும். சரிங்களா? இப்போ அடுத்தது இதை கீறிக்கணும் அப்படி. சரிங்களா? கீறிட்டு இங்கே வந்து நம்ம பட்டி மடிக்கணும். கொஞ்சம் மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இப்படி வைக்கணும். அதாவது இப்படியும் போகக்கூடாது, இப்படியும் போகக்கூடாது. இப்படி கரெக்டாக வைக்கணும். தையல் மேலே அது இது தெரியாத மாதிரி வைக்கணும். தையல் இப்படி தெரியாத மாதிரி வச்சு அப்படியே இங்கே ஊசியோட இப்படி தைக்க ஆரம்பிக்கணும். அப்படியே வரும். இது வரைக்கும் வந்தப்புறமா அதை நிறுத்திக்கிறோம். நிறுத்திட்டு இப்படி எடுத்து விட்டுக்கிறோம். எடுத்து விட்டுட்டு கரெக்டாக இந்த ஜாயிண்ட்டை கூட ஒரு காலஞ்சு மேலே ஏற்றிக்கிறோம். ஏற்றிக்கிட்டு அப்படியே நிறுத்தி திருப்புறோம். திருப்பிட்டு இப்படி ஒரு ரிவர்ஸ் இப்படி கட்டு கட்டிக்கிறோம். கட்டு கட்டிட்டு நீங்கள் வந்து இப்படி வி பட்டி போட்டாலும் சரி, இல்லை சதுர பீஸ் போட்டாலும் சரி, நான் சதுர பீஸ் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா இந்த மாதிரி தைச்சி அப்படியே திருப்பி அப்படியே தைச்சி இந்த மாதிரி தைச்சி நல்லா பழகிட்டிங்கன்னா நீங்கள் கார்மெண்ட்ஸுக்கு வேலைக்கு போனீங்கன்னா இதெல்லாம் தைக்கலாம்.
கை போன் பீஸ் போட்டோங்களா? சரிங்க, இருங்க. அப்புறம் அடுத்தது கப்பு தைக்கிறது எப்படின்னு பாருங்கள். அது இது ஒரே வீடியோவிலே போடுறேன், தனித்தனியாக வேணாம். இந்த கை கப்புக்கு இப்படி ஒட்டி இருக்கும், ஒட்டி கொடுப்பாங்க உங்களுக்கு. இதை நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி மடக்கிக்கணும். மடக்கி குதிரை எடை தைக்கணும். இல்லை அவங்க எவ்வளோ மெஷர்மெண்ட் சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு தைச்சிக்குவோம். இப்படி தைச்சி எடுத்துக்கிறீங்க. அப்புறம் என்ன பண்ணுறோம், இந்த கப்புக்குன்னு ஒரு பீஸ் கொடுப்பாங்க, அடியில் வைக்கிற பீஸ். அந்த பீஸ் அப்படி அடியில் வச்சுக்கிறீங்க. வச்சுக்கிட்டு அப்படியே இந்த கப்பு மேலே ஏறாமல் ஓரத்தையல் போடணும். இந்த ஓரமாக ரொம்ப தள்ளியும் போகக்கூடாது, மேலே இது மேலே ஏறக்கூடாது. மெல்லமாக பாருங்கள், இப்படி தைச்சி பழகுங்க. கையில் சுற்றி விட்டு, இப்படி கையில் கூட சுற்றி விட்டு கூட தைங்க வேணாம். அப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல நெட்டாக இப்படி தைக்கிறீங்க. தைச்சிட்டு அப்படி வந்து இப்படி எடுத்தீங்கன்னா கப்பு ரெடி, கை கப்பு. இதையும் தைச்சி பழகிட்டிங்கன்னா நீங்கள் கார்மெண்ட்ஸ் போனீங்கன்னா மிஷினில் உட்காந்துக்கலாம். சரிங்களா? இதை நல்லா வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்க. அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா ஒரு இடம் பிடிச்சி தைக்கிறதுக்கு பிசுறு விட்ருக்கும். அப்புறம் அந்த பிசுரை இப்படி திருப்பணும். இப்படி திருப்பிட்டு இந்த ஓரத்தில் கீறிக்கணும். இப்படி கீறிக்கிறோம். இப்படி கீறினா கப்பு ரெடி. கைப்பட்டி போட்டுட்டோம். அப்புறம் கப்பு ரெடி பண்ணிட்டோம். அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.